நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய பிறப்பு வந்து ஒரு சாதாரணமாக இருக்கலாம், இறப்பு வந்து ஒரு சரித்திரமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அந்த மாதிரி ஒரு சில மனிதர்கள் தான் வந்து நம் நாட்டில் வந்து வாழ்ந்து மறைந்தார்கள் அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களை வந்து தாராளமாக குறிப்பிடலாம். இவர் வந்து ஒரு கடவுளுக்கு நிகரானவர் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து கொண்டாடி தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து இருக்கும்போது தெரில அவருடைய அருமை, இறந்த பின் தான் அவருடைய அருமை தெரியுது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவர் ஒரு கர்ணனாக வாழ்ந்து மறைஞ்சிருக்கிறாரு. ஒரு 80, 90, 2000 காலகட்டத்தில் இவர் தான், அதாவது தமிழ் சினிமாவுன்னு எடுத்துக்கிட்டால் நீங்கள் வந்து ஒரு போலீஸ் கெட்டப் அப்படின்னா vijayakanth மட்டும்தான், போலீஸ் அப்படின்னா vijayakanth தான். அந்த மாதிரி திரைத்துறையில் வந்து கொடி கட்டி பறந்தார். அதுபோல் இவர் வந்து திரைத்துறையில் மட்டும் இல்லைங்க, நிஜ வாழ்க்கையிலையும் வந்து நிறைய வந்து ஒரு கர்ணனாக இருந்திருக்கிறாரு. அது வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து தெரிஞ்சிருக்கு வெளி உலகத்துக்கு, பல விஷயங்கள் வந்து தெரியாமையே இருந்திருக்கு. அந்த அளவுக்கு இவர் வந்து கர்ணனாக வாழ்ந்திருக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு கர்ணனுடைய இறப்பை வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஏற்றுக்க முடியாத ஒன்றா இருந்துச்சு. அந்த வகையில் நிறைய பேர் வந்து சொல்லலாங்க. இந்த சோசியல் மீடியாவில் நிறைய பார்த்துருப்பீங்க. அவர் இறந்தோடனே இந்த ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டவங்களாம் மாலை கழட்டியிருக்காங்க. மற்றபடி அதாவது வந்து அவருடைய இறப்பு தாங்க முடியாமல் நிறைய துக்கம் வந்து அவங்க வீட்டில் வந்து அனுசரிச்சிருக்காங்க. நிறைய கடைகள் வந்து பூட்டியிருக்காங்க. ஒரு தலைவன் அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு வந்து வாழ்ந்து மறைந்தவர் தான் vijayakanth. அவருடைய இறப்பை வந்து ஒரு ஊர் வந்து ஒரு நாடு வந்து கொண்டாடுது அப்படின்னா எந்த அளவுக்கு அவர் வந்து ஒரு கர்ணனாக வாழ்ந்திருப்பார், எந்த அளவுக்கு மக்கள் மனதில் வந்து நீங்கா இடம் பிடிச்சிருப்பார். அந்த வகையில் தாங்க இந்த அவருடைய சமாதி அப்படின்னு நான் வந்து உங்களுக்கு வந்து டைட்டிலே கொடுத்துருப்பேன், vijayakanth கேப்டன் விஜயகாந்த் சமாதி அப்படின்ட்டு. இது வந்து சென்னையில் மட்டும் அவருடைய சமாதி இல்லைங்க, ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து அவருடைய சமாதியை வந்து அமைச்சிருக்காங்க. அந்த வகையில் இது வந்து திண்டுக்கல் டு நத்தம் போகிற வழியில் கொசவப்பட்டி அப்படிங்கிற ஒரு ஊரில் ஒரு ஊரே இப்போ ஒருத்தர் இறந்துட்டார் அப்படின்னா அவருக்கு எப்படி வந்து தேர் கட்டி வந்து ஒரு ஒரு எந்த அளவுக்கு ஒருத்தர் இறந்துட்டார் அப்படின்னா அதாவது மேளதாளங்கள் முழங்க ஒரு பட்டாசு வெடிக்க எப்படி வந்து கொண்டு போய் அடக்கம் பண்ணுவாங்களோ அதே போல் ஊர் மக்கள்லாம் சேர்ந்து இவருக்கு வந்து தேரெல்லாம் கட்டி மேளதாளங்கள் முழங்க பட்டாசு வெடிக்க ஒரு ஊரே வந்து இவருடைய இறப்பை வந்து துக்கம் வந்து அனுசரிச்சிருக்காங்க. அது போக அவருடைய அந்த தொண்டர்கள், கட்சிக்காரர்கள் அவங்க வந்து அவருடைய இறப்புக்காக மொட்டை அடிச்சிருக்காங்கங்க. இப்போ ஒருத்தருடைய வீட்டில் இறந்துட்டாங்க அப்படின்னா தான் அவருடைய அதாவது ரத்த சொந்தங்கள் மட்டும்தான் வந்து மொட்டை அடித்து எல்லாமே வந்து காரியம் செய்வாங்க. ஆனால் இவருக்கு இந்த ஊரில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு சிலர்லாம் வந்து மொட்டை அடித்து அவருடைய துக்கத்தை வந்து அனுசரிச்சிருக்காங்க. ஏன்னா இது வந்து இந்த ஊரில் இருக்கிற பெரியவர்கள் வந்து இந்த துக்கம் அனுசரிக்கும் போது என்னால் அந்த வீடியோ எடுக்க முடியல. இப்போ தான் வந்து நாங்கள் கேட்டோம். ஒரு சில பெரியவர்கள் சொன்னதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த அளவுக்கு துக்கம் அனுசரிச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், முடியெல்லாம் கீழே கிடக்குது. மொட்டை அடித்து ஒரு துக்கத்தையே வந்து ஃபுல்லாக அனுசரிச்சிருக்காங்க. அவருக்குன்னு தனி சமாதி, அவருடைய பக்கத்தால் இருக்கிறது எம்ஜிஆர் சமாதின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து நான் இப்போ தான் வந்து பார்க்குறேன், பக்கத்தால் இருக்கிற எம்ஜிஆர் சமாதி. இவருக்கு விஜயகாந்த் அவர்களுக்கே வந்து தனியாக ஒரு இடம் ஒதுக்கி இது வந்து விஜயகாந்துக்காகவே தனி சமாதியாக ஒதுக்கியிருக்காங்க.
இந்த அளவுக்கு ஒரு தலைவனை வந்து கொண்டாடுறோம் அப்படின்னா இவர் தான் உண்மையாலுமே மக்கள் தலைவர். இந்த தலைவன் இருக்கும்போது நம்ம வந்து இவரை கொண்டாட தவறிட்டோம். இறந்த பின்பு கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம்.